ஏட்டி ஏட்டி, காலையிலே எழுந்து கோலம் போட போறேன்னு சொல்லிட்டு அணக்கம் கட்டாம படுத்து தூங்கி நிற்கிறாளுக்கு பாரு. 7 மணி ஆயிட்டு. வெள்ளனே எழுந்திருச்சு கோலம் போடுங்கடினா நைட்டு பூரா என்ன கோலம் போடுறதுன்னு பார்த்துட்டு இப்ப தூங்கிட்டு இருக்கிறாளுங்க. ஏ சத்யா, ஏய் எட்டி, எம்மா காலையிலே கடந்து ஏமா இப்படி கூவிட்டு இருக்கிறேன்? ஏட்டி மாதிரி கோலம் போடுறதுக்கு காலையிலே எழுப்பாம சாயந்தரமா எழுப்புறது? ஐயே 7 மணி ஆயிட்டு. சரிம்மா, நாங்க இப்போ வரோம். சீக்கிரம் எழுந்திருச்சு போய் கோலம் போட்டுட்டு மாறி கிச்சனுக்கு வாங்கடி. ஆ சரிம்மா. என்ன எழும்பவே முடியல? மாடு முழுசா எப்படி என் மேல படுத்துக்கிட்டு கிடக்குது பாரு. ஆனா எலும்புன உடனே சொன்னா ஒத்துக்கவே மாட்டாளே. என் கையை காலு ரெண்டுத்தையும் லாக் பண்ணில படுத்து தூங்கிட்டு இருக்கிறா. ஏய் ஏய் சத்யா, ஏய் ஏடி, இவள ஏன்டி காலையே என்ன சமட்டுனா? எனக்குள்ள கையை காலெல்லாம் சுருட்டி மடக்கி அது மேல நீ படுத்துட்டு இருந்தனா இப்படிதான் சமட்டுவேன். நான் உன் மேல படுத்திருக்கிறது நீ பாத்தியோ? எனக்கு தெரியும்டி, நீ நம்ப மாட்டேன்னு. அதுக்குதான் சமட்டி தள்ளி உன்னை எழுப்புனேன். காரணமே இல்லாம நீ என்ன காலையிலேயே சமட்டிட்ட. இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு உனக்கு நான் கொடுக்க தான் போறேன். ஏட்டி அண்ணா அலறல் வந்தாச்சு. நீ வேணா இங்கே இருந்து அடி வாங்கி சாவு, நான் போறேன். ஏட்டி நான் வந்துட்டேன். என்ன பாடுபட்டுறாமா? ச்சே. ஆ வாங்க மக்கா. ஏடி ஏன்டி மூஞ்சி உனக்கு இப்படி இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சரி சொல்லு என்ன பண்ணணும்? வாமக்கா, கை கழுவிட்டு இப்படி உக்காரு. உனக்கு என்னடி ஆச்சு? ஒன்றும் ஆகல. உன் வேலை என்னமோ சொல்லு. மக்களே ரெண்டு பேரும் கோலம் போட்டுட்டீங்களா? போட்டுட்டு தாம்மா வாரோம். ம் போட்டோம்மா. நான் கோலம் போடுறத பார்த்துட்டு வெறிக்க வெறிக்க நல்லா நின்றுட்டு. என்ன டீ என்னமோ முணுமுணுக்கிற? ஒன்றும் இல்லை மக்களே, கொழுக்கட்டைக்கு எல்லாமே ரெடி ஆயிட்டு. வெறும் அதெல்லாம் பிடிச்சி அப்படியே அவிச்சிட வேண்டியதான், வேற வேலை இல்லை. கொழுக்கட்டையை அவிச்சிட்டு கொண்டக்கடலை குக்கரில் போட்டு வேக தான் வச்சிருக்க மக்களே. அதை வெறும் தாளிக்கணும். நீங்கள் ரெண்டு பேரும் போய் முதல்ல குளிச்சு எடுத்துட்டு பூஜை ரூமை போய் சுத்தம் பண்ணி நல்லா அலங்காரம் பண்ணி வைங்க மக்களே. சாமிக்கு படையல் போட்டு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்தந்த பண்டத்திலையும் குச்சி குச்சி எடுத்துட்டு போய் பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு வந்திருக்க மக்கா. எம்மா இதெல்லாம் 10 மணிக்குள்ள முடியுமா? எடி நல்ல நேரமே 9:30ல இருந்து 10:30 தான். 10 மணிக்குள்ள எப்படி முடியும்? அப்பதான் பூஜை பண்ண முடியும். எது 9:30ல இருந்து 10:30க்குள்ள பூஜை பண்ணணுமா? எம்மா 10 மணிக்கு பட்டிமன்றம் போட்டுருவாமா? இதெல்லாம் பண்ணி எடுத்து கொடுத்துட்டு போய் பட்டிமன்றம் பார்க்கலாம்னு பார்த்தா 10 மணிக்கு நான் பூஜையே பண்ணுன்ற. ஏட்டி பூஜையை விட இப்ப பட்டிமன்றம் தான் ரொம்ப முக்கியம். நான்லாம் உங்க வயசா இருக்கும்போது காலையிலேயே 4 மணிக்கு எழும்பிடுவோம். எழும்பி ஆடு மாடு எது எது இருக்குதோ அதெல்லாம் மேய்ச்சி எடுத்துட்டு போய் தோட்டத்துல கட்டி வச்சுட்டு 7 மணிக்கா வருவோம். சோனி உக்காந்துரு, கதை கேட்போம். இப்ப சொல்லு. வாரியல் எடுத்துனா பிய்யாம கீழே வைக்க மாட்டேன்டி. எலும்புக்கடி ரெண்டு பேரும் கதை கேட்க உட்கார்றாளுங்க. எவ்வளவு வேலை கிடக்குது. போங்கடி, ஆளுக்கு ஆளு ஒரு ஒரு வேலையை எடுத்து செய்யுங்க போங்க. என்ன பிள்ளைகளு வளர்த்த லட்சணம். ஐயே பூஜைக்கு அருங்கம்புல்லு வேணுமே. சரி தேவி வீட்டுல இருக்கும். இந்த சத்யா விட்டு அனுப்பி வாங்கிட்டு வர சொல்ல வேண்டியதான். ஏ சத்யா, இப்பதானம்மா போனேன்.
எடி, பூஜைக்கு அருகம்புல் வேணும்டி, நம்ம வீட்ல இல்ல. அதுக்கு தேவி அத்தை வீட்ல இருக்கும்டி, அருகம்புல் போய் அவங்க வீட்ல வாங்கிட்டு வா போ. எம்மா, என்ன விளையாடுறியா? ஏடி, நான் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா உனக்கு விளையாட்டு மாதிரி தெரியுதா? மாரி காலையிலே போய் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு அடுத்தவங்க வீட்டுக்கு அனுப்புற. எட்டி, நேத்து அருகம்புல் வாங்குறதுக்கு மறந்துட்டோண்டி, சத்து போய் வாங்கிட்டு வாங்க, நான் ஃபோன் போட்டு சொல்றேன். ஆ, ஃபோன் போட்டு சொல்ற நேரம் நீயே போய் வாங்கிட்டு வந்துடலாம்ல. ஓ அப்படியா, சரி சரி, நானே போய் அருகம்புல் வாங்கிட்டு வந்து மாலையா கோர்த்து பூஜை ரூம்ல ரெடி பண்றேன். நீங்க ரெண்டு பேரும் கொழுக்கட்டையெல்லாம் அவிச்சு எடுத்து இந்த தாளிப்பெல்லாம் இந்த கொண்டக்கடலைக்கெல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்து வச்சு பூஜை பண்ணுங்க. எம்மா மாதிரி என்னடி என்ன அம்மா? சரி போய் தொலைறேன். நம்ம தேவிக்கு ஃபோன் போட்டுருவோம். ஹலோ தேவி. தேவி, பூஜை பண்றதுக்கு அருகம்புல் இல்லம்மா, உங்ககிட்ட கொஞ்சம் இருந்தா கூட. இல்லம்மா, வீட்ல வேலை இருக்கும், நான் சத்யா அனுப்பியிருக்கேன், அவ கையில கொடுத்துரு. சரிம்மா, வைக்க. வெளியில போறதுக்கே ஒரே மாச்சலா இருக்குது, பேசாம சோனி அனுப்பிடலாம். சோனி பாத்து கட்டுமோ, கீழே விழுந்துட போற. என்ன டீ நடிப்பெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு, என்ன செய்யணும்? கொஞ்சம் இறங்கி போய் தேவி அத்தை வீட்டுல அருகம்புல் வாங்கிட்டு வந்துறியா? தாராளமா போறேன், ஆனா அதுக்கு பதிலா எனக்கு நீ ஒரு வேலை செய்யணும். என்னதுமோ, எதுவா இருந்தாலும் அக்கா செய்யறேன். நான் இப்போ போய் தேவி அத்தை வீட்டுல இருந்து அருகம்புல் வாங்கிட்டு வந்துடுறேன். சரி, பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொண்ட கடலை கொழுக்கட்டை பாயசத்தெல்லாம் எல்லார் வீட்டுக்கும் நீ போய் கொடுத்துட்டு வந்துரு, அது போதும். நான் இப்போ போறேன். ஓ, கதை இப்படி வருதா? சரி, அப்ப நான் இப்ப தேவி அத்தை வீட்டுக்கு போய் அருகம்புல் வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா நீ போய் எல்லார் வீட்டுக்கும் கொண்ட கடலை பாயசத்தெல்லாம் கொடுத்துட்டு வந்துரு. என்னடி உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? உன்கிட்ட என்ன நான் சம்பளம் வாங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேனா? இந்த வேலை செய்யணும் இந்த வேலை செய்யக்கூடாது நீ சொல்ற. என்ன சோனி, நீ தானே டீலிங் போட்ட, அதனாலதான் அந்த டீலிங் படியே நான் இப்போ போறேன், நீ அப்புறமா போ. அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது, என்கிட்ட வந்து சொல்லிட்டேன், நான் தான் தேவி அத்தை வீட்டுக்கு போவேன். ஏட்டி, என்கிட்ட அம்மாவே சொல்லிட்டாங்க, அம்மா ஃபோன் போட்டு சத்யா தான் வருவான்னு சொன்னாங்க, சோனி வருவாங்கன்னு ஒன்றும் சொல்லல, அதனால நான் தான் போவேன். நீ ஒரு அடி எடுத்து வச்சு பாரு, அப்பதான் தெரியும். ஆ, என்ன பண்ணிருவ? இல்ல என்ன பண்ணிருவேன்னு நான் கேக்குறேன். ஒரு அடி எடுத்து வச்சு பாருடி, அப்ப தெரியும். என் மேல கைய வச்சுட்டல, இனிமே உன்னை நான் விட்டுடுவேன்? நீயா வந்து என்னை கிளப்பி விட்டுட்ட. நீ மாட்டுக்கு வாயை மூடிக்கிட்டு போய் அந்த அருகம்புல் வாங்கியிருந்தா நான் எதுக்கு உன் பேச்சுக்கு வந்திருக்க போறேன்? வந்து இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்லிட்டு இப்ப பண்ணாதன்னு சொன்னனா, இப்ப அருகம்புல்லுக்கு என்ன கோத்து விடுற மாதிரி அப்புறமா போய் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வான்னு என்ன கோத்து விட மாட்டேன்னு என்ன நிச்சயம்? நானே பூஜை ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணி ரெடி பண்ணணுமா? நானே அருகம்புல் போய் வாங்கிட்டு வந்து அம்மா கிட்ட கொடுக்கணுமா? பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே அந்த பலகாரத்தெல்லாம் எடுத்துட்டு போய் எல்லார் வீட்லயும் கொடுத்துட்டு வரணுமா? ஏன் காலையில இருந்து நீ மட்டும்தான் இந்த வீட்டுல வேலை செய்யறியோ? நீ என்ன செஞ்சேன்னு கொஞ்சம் சொல்ல. கோலம் யார் போட்டா? இப்ப அது ரொம்ப அச்சமா? கோலம் போட்டுட்டா விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சிருச்சா? ஒண்ணு போய் தொலை. யாருக்கிட்ட? ஏடி, ஏண்டி அந்த புள்ள அப்படி கத்துது?
அம்மா காலு முறிஞ்சிட்டு. அம்மா ஆ மண்டை மண்டை உடஞ்சிட்டு. சோனிமா மக்களே எங்க அடிபட்டுச்சு காட்டு. கை காலு மண்டை எல்லா இடத்துலயும் அடிபட்டுருச்சுமா. எலும்பு மக்களே, இந்த சோஃபா மேல உட்காரு மக்களே. என்ன சோனி, எல்லா இடத்துலயும் ஜாம் ஆயிடுச்சு போல. ஐயோ அம்மா முழிக்கிறது தெரியலையே, என்ன பண்ண போறாளோ? எம்மா நான் வேணும்னே பண்ணலமா, விளையாட்டுக்கு தான். என்ன நடந்துச்சுன்னு கேட்காம ஏமா அடிச்ச? உன்னை நான் என்னடி சொன்னேன்? எம்மா அந்த உன்னை நான் என்ன சொன்னேன்? அருகம் புல்லு போய் வாங்கிட்டு வாடினா இங்க நின்று சண்டை போட்டு நிற்கிறீங்களா? இங்க பாருங்க, ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இதுக்கு மேல ஏதாவது அடித்தடி நடத்துனீங்கன்னா வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்னு தெரியாது. அவளும் போய் அவ வேலையை இப்ப செய்யணும். அனியக்கா, ஐயோ இது என்ன சேர் இப்படி கிடக்குது? பிள்ளைல மூஞ்சி வேற சரியில்லையே, சோர்ந்த மாதிரி இருக்கு. ஒருவேளை ராணி அக்காவும் அண்ணனும் சண்டை கிண்ட போட்டுட்டாங்களோ? ஐயே நல்ல நாளாதுமா இப்படியா நடக்கணும்? மக்களே வாங்க தேவி அத்தை. ஐயே இது என்ன மக்களே முகமெல்லாம் காயமா இருக்கு? எங்கனையாச்சும் விழுந்துட்டியா மக்கா? இல்ல ராணி அத்தை, அம்மா அடிச்சிட்டாங்க. ஏன் மக்களே தங்கச்சி ஏன் இப்படி உட்கார்ந்திருக்கா? தேவி, ஐயே தேவி, நீ ஏன் அருகம்புல் எடுத்துட்டு வந்தியா? நான் இப்பதான் வரலான்னு இருந்தேன் உன் வீட்டுக்கு. மன்னிச்சுக்க தேவி, உனக்கு வேலை வச்சுட்டேன். எக்க பிள்ளைல ஏங்க அப்படி அடிக்கிறீங்க? படாத இடத்துல பட்டுருச்சுன்னா வறுமை தொல்லையில கொண்டு போய் விட்டுருங்க. யார் இவளுங்க ரெண்டு பேரா? இவளுங்களை பத்தி உனக்கு ஒண்ணுமே தெரியாது தேவி, அதனால தான் இப்படி பேசுற. ஒரு நேரம் சும்மா இருக்கிறது இல்ல தேவி. காலையில 7 மணிக்கு எழுந்திருச்சோமா, அம்மா அப்பாக்கு ஏந்த வேலை கொஞ்சம் செஞ்சோமா, கொஞ்ச நேரம் டிவி உட்காந்து பாப்போமா, அப்படி புக் எடுத்து படிச்சோமா, 8 மணி ஆனா சாப்பிட்டுட்டு படுப்போமா. இந்த வேலை சுத்தமா இல்ல தேவி இவளுக்கு கிட்ட. காலையில 11 மணிக்கு எந்திரிக்கிறாளுங்க. அந்த சோஃபா மேல 11 மணிக்கு உக்காந்தாளுங்கன்னா நைட்டு 11 மணிக்கு தான் அந்த சோஃபா விட்டு எந்திரிக்கிறாளுங்க. அதுலயே அவளுக்கு வாழ்க்கை பொழுது முடிஞ்சிருது. எக்க இல்ல நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் தான் அப்படி இப்படி இருக்குங்க. அது அதுக்கும் வீடு அமைஞ்சு போயிடுச்சுன்னா நம்மள மாதிரியே எப்படா எந்திரிச்சு என்னடா வைக்கிறதுன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு தான் கிடக்க போகுது. அதெல்லாம் தெரியுது தேவி, இருந்தாலும் ஒரு அளவில்ல. சரி, நான் வேற ஒண்ணு இங்க புடிச்சு வச்சுக்கிட்டு கதை பேசிக்கிட்டு, உனக்கே வீட்டுல நிறைய வேலை இருக்கும், நீ போயிட்டு வா தேவி. இந்தாங்கக்கா அருகு புள்ளி. சரி தேவி, ரொம்ப நன்றிமா. ஐயோ என்னக்கா நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு. சரி போயிட்டு வரேன். போயிட்டு வாமா. எட்டி ரெண்டு பேரும் இங்க வாங்க, பூஜைக்கெல்லாம் ரெடி ஆயிட்டு. வாங்க மக்கா, பூஜை ஆரம்பிச்சிடலாம். உங்க அப்பா எங்க காணும்? இப்பதான் கூட்டிட்டு வந்து வெளியே நின்னுட்டு இருந்தாரு, இன்னும் வராரு. ஏங்க?
வந்துட்டேன்.
சரி ஆரம்பிக்கலாம் வாங்க.
அண்டம் முழுதும் ஒன்றினுள் அடக்கம், அதுவே ஆனை முகமெனும் ஓங்கார விளக்கம். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும்.
இந்தாங்க திருநூறு, இந்தாங்க நீங்க எடுத்துக்கோங்க. சரி நீங்க ரூம்ல இருங்க, நான் இதெல்லாம் எடுத்துட்டு வரேன். ஒண்ணா உட்காந்து எல்லாரும் சாப்பிடலாம்.
ஆ சரி ராணி.
ஏடி நீங்க எல்லாம் ஹாலில் போய் இருங்க, நான் வரேன்.
ஆ சரிம்மா.
ஆ சரிம்மா. சோனி, நாம ஒரு முக்கியமான வேலையை மறந்துட்டோம் பாத்தியா? என்ன வேலைடி? விநாயகர் சதுர்த்தி ஸ்டேட்டஸ் போடாம விட்டுட்டோமே. ஆமா சத்யா, பாத்தியா மறந்து போயிட்டோம். போன் எடு. ஆ இது நல்லா இருக்குல்ல வைடி? இல்ல சோனி, இது வேணாம். இது நல்லா இருக்கா? நல்லாவே இல்லடி. இது பாரு சூப்பரா இருக்குல்ல? ஆ இது சூப்பரா இருக்குது, இது வை. இப்பதான் சண்டை போட்டு உருண்டுட்டு கிடந்தாளுக, அதுக்குள்ள கூட்டிட்டாளுக. ஏடி இந்தாங்கடி. கை பாயாசம். அம்மா கொண்ட கடலை கொழுக்கட்டெல்லாம் எங்கம்மா? எடுத்துக்கிட்டு வாரண்டி அம்மா, எனக்கு என்ன 10 கையா இருக்கு? ஆ சரிம்மா சரிம்மா, பொறுமையா எடுத்துட்டு வா. தானியாக்கா ஆ வாங்கத்தே. அம்மா எங்க மக்கா? ஆ அதோ வந்துட்டேன் தேவி. வா தேவி, பூஜை எல்லாம் முடிச்சிட்டோ? ஆ முடிச்சிட்டுக்கா. அதான் கொண்ட கடலை கொழுக்கட்டை எல்லாம் கொடுத்துட்டு போலான்னு வந்தேங்க. சரி சரி, ஏன் நின்னுக்கிட்டே இருக்கிறா, உட்காரு. இந்தாங்க மக்களே சாப்பிடுங்க. இரு தேவி, இதோ வாரேன். எக்கா, ஏ ராணி அக்கா. எம்மா பாயம் புலி வாராளே. என்ன ஒரே சிரிப்பு சத்தமா கேக்குது? என்ன தேவி அக்கா, கொழுக்கட்டை சாப்பிட கரெக்டான டைம்ல வந்துட்டீங்க போல இருக்கு. யார் வந்தாலும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும். வா வசந்தி, இப்படி உட்காரு. வா வசந்தி. என்ன வசந்தி பாயசம்? இந்தா தேவி பாயசம். எக்க அதெல்லாம் வேணாம், வீட்லயே கிடக்கு. தேவி அக்கா பாயசத்தை வாங்கி குடிங்கக்கா, அதுக்கு தானே வந்தீங்க? நல்ல நாள் அதுமா என்கிட்ட வாங்கி கட்டிக்காத வசந்தி. நான் ஒண்ணு இது குடிக்கிறதுக்கு வரல, நானும் கொடுத்துட்டு போக தான் வந்தேன். வெறும் கையை வீசிக்கிட்டு பாயசம் குடிக்க வந்தவளா நானு? எக்க நீங்க என்னதானே சொல்றீங்க? பாடுறவங்களுக்கு பாடுமா, நீங்க கொடுங்க ராணி அக்கா, நான் பண்டத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு தானே வாங்கி சாப்பிடுறேன். யார மாதிரி நான் ஒன்னும் கை வச்சு வீட்டு வந்து சாப்பிடல. சோனி, ஏ சோனி, என்ன டீ? கொஞ்சம் கொஞ்சமா சண்டை போக இது சோனி. இன்னைக்கு நம்ம வீட்லயே என்டர்டெயின்மெண்ட் ரெடி. சும்மா கெடுறி. ராணி அக்கா, உமாத்தே வாங்க, உள்ள வாங்க. அம்மா எங்க மக்களே? உள்ளதா இருக்கிறாங்க உமாத்தே, நீங்க இங்க வச்சுட்டு உட்காருங்க. ஏலே சுபி, உள்ள வால. சித்தி கொழுக்கட்டை கொடுத்து விட்டாங்களா சுபி? ஆமாக்கா, அதான் கொடுத்துட்டு போக வந்தேன். நின்னுக்கிட்டே பேசுற, உட்காரல. சுபி மக்களே, பெரியம்மா எப்ப மக்கா வந்த? இப்பதான் வந்த பெரியம்மா. என்ன மக்களே பாயசம். நீ எப்ப வந்த உமா? இப்பதாங்க வந்தேன். ராணி அக்கா நல்ல குணம், வரவங்க எல்லாருக்கும் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்குறாவ. ஆனா அது சில பேர் துஷ்பிரயோகம் பண்றாங்க வசந்தி.
ராணி அக்கா, ராணி அக்கா,
அட்ரா சக்த துஷ்பிரயோகம்னு சொல்லி நம்ம தேவி அக்கா ஒரு நிமிஷம் ஆகல அதுக்குள்ள வந்துட்டா.
எல்லாம் நவருங்க நவருங்க நவருங்க. ஆஹா, பாயசம், கொண்டக்கடலை, கொழுக்கட்டை, அடடடடா. என்ன நாலு முடி இங்க நடக்கிறதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி வாசலோடி உக்காந்து இருக்கிறீங்க. கையில பாயச கிண்ணத்தை வச்சுக்கிட்டு வாசல்ல உக்காந்துக்கிறத பார்த்தா என்னமோ யாசகம் கேட்க வந்தவங்க மாதிரிலாம் உட்காந்துக்கிறீங்க.
சின்ன பொண்ணு வந்த உடனே ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாக்கா, இப்பதான் ஆரம்பிக்க போறேன். நீங்க அதுக்கு முன்னாடி 4-5 வாட்டி ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு.
என்னத்த சொல்ற நீ?
பாயசம் குடிக்கிறது நான் இப்பதான்க்கா ஆரம்பிக்க போறேன். நீங்க இதுக்கு முன்னாடி 4-5 வாட்டி தள்ளி இருப்பீங்களே.
இன்னைக்கு ஏதோ அதிசயமா 4 முடி இன்னும் ஒரு சொட்டு கூட வாயில வைக்கல.
ஐயோ, அப்ப பெரிய வெள்ளம் வந்து நம்ம ஊரே அடிச்சுக்கிட்டு போயிருமே. சரி சரி, சும்மாதான் சொன்ன 4 முடி குடிங்க.
எனக்கு தெரியும் சின்ன பொண்ணு, நீ சும்மா தான் சொல்லுவேனே. சின்ன பொண்ணு இந்தாம்மா பாயசம்.
எப்பட்றா
உன் குரல் கேட்டுச்சு சின்ன பொண்ணு, அடுக்காலையில இருக்கும்போது அதான் எடுத்துட்டு வந்துட்டேன் உனக்கும் கையோடி.
ஒன்னு இந்த விஷயத்துல அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லக்கா. சரி சரி, பாயசம் எல்லாருக்கும் கிடைச்சிருச்சுன்னா அப்படியே குடிக்க ஆரம்பிச்சிடாதீங்க.
மாறி என்ன பண்றது அத்தை?
யாரும் இன்னும் பாயசத்தை குடிக்கவே இல்லைல்ல.
ஆமா சின்ன பொண்ணு, யாருமே குடிக்கல.
அப்ப இதுதான் கரெக்டான நேரம்.
எதுக்கு தே?
எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் குடிக்கலாம்.
யாருக்கு தே வாழ்த்து சொல்லணும்?
தோ பார்த்துட்டு இருக்கிறாங்களே நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு தான்.
ஆ கரெக்ட் தான், கரெக்ட் தான்.
1 2 3.
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பாய்.